ஒரு அரசியல் பேசணும். இப்போ பேசுறது வந்துட்டு சினிமாவில் வந்துட்டு நம்ம எல்லாரும் ஒரு கதாபாத்திரங்களை பார்த்துருப்போம். அதாவது ஒரு ஹீரோயினை பற்றி ஒரு ஃபீமேல் கேரக்டர் எழுதும்போது மட்டும் அந்த கேரக்டருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸே இருக்காது. ரொம்ப அந்த கேரக்டரை வந்துட்டு அவங்க ஒரு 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 ஆண்களோட பார்வையில் அந்த கேரக்டர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த பாட்டு வந்துட்டு அந்த கேரக்டர்ஸை கலாய்ச்சல, எழுதுன அந்த ஆண்களை கலாய்ச்சி தான் மெயினாக. ஸோ
என் சித்தி தியாகம் செஞ்சு சித்தி வற்புறுத்தி சிட்டி கிராமத்துல டிவி திரையில தங்கம் வம்சம் திருமதி செல்வம் ஆண்ட்ராய்ட் ஃபோன் நல்ல ஆண்டவன் ப்ரைடு பிளாக் மேஜிக் மச்சான் எங்க வீடு கொண்டு சூனியம் பிளாக் லாஜிக் மச்சான் இல்ல மூளை குழம்பி போயிடும் மெத்தாலஜிக் மகா சீரியல்ல போதுமே ஹிட்டு மாமா பேரனாய்டு அக்கிடுவா அக்கிடு.
அக்கிடுவா அவுட்டு பத்தட்டிக்கா மருமக ஸ்மார்ட்டா பேச மறுத்துட்ட மாமனாரு கொழுந்தனாரு நாத்தனாரு தேங்கனாரு எல்லாருமே வில்லங்காரு.
ஏ எல்லாருமே வில்லங்காரு. புளிச்சு போன மோரு கெட்டு போன சோறு காதலிச்ச சாரு கலாச்சாரம் பாரு காதல் கதை கேளு கண்ணம்மா கண்ணம்மா கால் வலிக்கு நெல்லம்மா சின்னையா சின்னையா அடக்கமான பொன்னையா. Yeah, 1 2 1 2 3 ஆஹா ஹ ஹசினி. Yeah, 1 2 1 2 3 ஆஹா ஹ ஹசினி. சிண்டரல்லா சிங்க பெண்ணை கெட்டி மேல கெட்ட பெண்ணை கெட்ட வார்த்தை போட்டு புருஷன் ஏசினால கேட்கணுமே குழந்தை குட்டி கொத்தமல்லி கருப்பு கரு கோயில் கொல்லாம் அத்தை மாமா சொந்த பந்த வீடு வீடு அடுப்பங்க உலகமாகும் டிவி திர ஃபெமினிஸ்டா செக்ஸிசம் பெஸ்ட் பத்திரம் அண்ணன் திட்டுனாரு கட்டினாரு
ஃபீலிங்ஸ் படா ரிமிக்ஸ் சொக்கா ஸ்லட் ஷேமிங் சைட் மோட்ல கூட கொஞ்சம் பாடி ஷேமிங் 18+ ஹீரோலுக்கு 40+ ஹீரோ ஜோடி.
பொங்கலுக்கு வடகறி பொங்கலுக்கு வடகறி டைட்டில் என்ன லவ் ஸ்டோரி. ஏன் டைட்டில் என்ன லவ் ஸ்டோரி.